நம்ம இன்றைக்கி யாரை பற்றி பார்க்க போகிறோன்னா, சத்யா அப்படிங்கிற ஒரு பொண்ணை பற்றி பார்க்க போகிறோம். இந்த விஷயம் எல்லா இளைஞர்களுக்கும் ஒரு விழிப்புணர்வாக இருக்கணும் தான் இந்த பதிவை நான் போடுறேன். இந்த சமீப காலமாக நீங்கள் ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு, இன்ஸ்டாகிராமு, யூடியூப்பு இப்படி எல்லா சமூக வலைதளத்துலேயும் இந்த சத்யாவுடைய ஃபோட்டோவை நீங்கள் பார்த்துருப்பீங்க. சிலருக்கு இவங்களுக்கு நடந்த இந்த சம்பவங்கள், இவங்க யாரெல்லாம் எப்படி ஏமாற்றினாங்கன்றதெல்லாம் தெரிஞ்சிருப்பீங்க. இன்னும் டீட்டெயிலாக சில விஷயம் தெரியாதது சிலருக்கு இருக்கும். அதனால தான் நான் இந்த பதிவை நான் இப்போ போடுறேன். இந்த சத்யா அப்படிங்கிற இந்த பொண்ணு வந்து ஈரோடு மாவட்டம் கொடிமுடி அப்படிங்கிற இடத்த சேர்ந்தவங்க. இவங்க திருமணத்துக்காக பதிவு பண்ணியிருந்த வெப்சைட்டு மூலமாக தான் திருப்பூரை சேர்ந்த ஒரு இளைஞர், அந்த இளைஞர் வந்து இவங்கள்ட்ட ஒரு ஃப்ரெண்டு மாதிரி ஃபஸ்ட்டு பழகுறாரு. பழகுன உடனே அவங்களும் ஃப்ரெண்டு மாதிரி பழகுறாங்க. இப்படியே கொஞ்ச நாள் அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் வந்து போயிட்டே இருக்குது. ஒரு கட்டத்தில் இந்த திருப்பூரை சேர்ந்த இளைஞர் வந்து நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. சொன்ன உடனே அவங்க சொல்கிறாங்க, இல்லை இது வீட்டுக்கெலாம் தெரிஞ்சால் பிரச்சனையாயிடும், அதனால் இப்போ வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ரெண்டாவது, உன்னுடைய ப்ரொஃபைலுக்கு எங்கள் வீட்டில் ஒத்துக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இவங்க வந்து அந்த மேட்ரிமோனி அப்படிங்கிற அந்த இணையதளத்தில் பார்த்து பழகுனதுனால அவருடைய ப்ரொஃபைல், அவருடைய படிப்பு, வருமானம், இந்த அவருடைய கரிக்குலா விட்டா அப்படின்னு சொல்லுவாங்களே, அவங்க ரிஸ்யூம், அந்த ரிஸ்யூமை பார்த்துட்டு இதெல்லாம் எங்கள் வீட்டில் ஒத்துக்க மாட்டாங்க உன்னோட ப்ரொஃபைலுக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொன்னாலும் இவர் என்ன சொல்கிறாரு, எனக்கு இருந்தாலும் அந்த பொண்ணு சொல்லுது, இருந்தாலும் எனக்கு உன்னை விட்டுட்டு போகிறதுக்கு மனசு இல்லை, உன்கிட்ட பேசாமல் என்னால் இருக்க முடியாது, அந்த அளவுக்கு உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு, நம்ம பழகுனதுனால எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி இந்த திருப்பூரை சேர்ந்த இளைஞர்கிட்ட அந்த சத்யா சொல்லுது. சொன்ன உடனே பாருங்கள், இவங்க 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 இந்த பையன் வந்து என்ன பண்ணிடுறான், திருப்பூரை சேர்ந்த அந்த பையன் தான் வீட்டில் வந்து தெரியப்படுத்திடுறான். இப்படி சத்யாங்கிற ஒரு பொண்ணு ஈரோட்டில் இருக்கிறா, அவளுடைய ப்ரொஃபைலை நான் பார்த்து அவளை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன், அவளை நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்றேன், ஆனால் அவங்க வீட்டில் ஒத்துக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறா. ஒன்று நான் அந்த பொண்ணு வீட்டை விட்டு வெளியே வந்துடணும் அப்படின்னு சொல்லுது கல்யாணம் பண்ணிக்கிறதா இருந்தால், இல்லைன்னா கல்யாணம் பண்ணது தெரிஞ்சால் நம்மளை பிரிச்சிருவாங்க அப்படின்னு சொல்கிறா அப்படின்னு சொல்லி அவன் வீட்டில் அவங்க வீட்டில் சொல்கிறான். அவங்களுடைய பையனோட அம்மா அப்பா கிட்ட அந்த பையன் சொல்கிறான், சத்யா கிட்ட பழகுன பையன். உடனே அவங்களும் என்ன பண்ணுறாங்க, சரி இவனுக்கும் ரொம்ப நாளாக பொண்ணு பார்த்துட்டே இருக்கோமே, ஒன்றும் அமையலை, சரி ஆனால் இவன் ஆசைப்படுறான், ஆனால் அந்த பொண்ணு வீட்டில் தான் ப்ராப்ளம்னு சொல்கிறாங்க, சரி பரவாயில்ல அந்த பொண்ணு வீட்டை விட்டு வெளியே வந்து கல்யாணம் பண்ணாலும் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லி தைரியமாக அவங்க என்ன பண்ணுறாங்க, இவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. வீட்டில் கல்யாணம் பண்ணி வச்ச உடனே இப்போது கல்யாணமும் முடிஞ்சு போச்சு. இப்போ இந்த ரிசப்ஷன் வந்து வைக்கணும், அதுக்கு நாங்கள் வந்து உங்கள் வீட்டில் எல்லாரையும் கூப்பிட்றோமா அப்படின்னு சொல்ல உடனே இந்த பொண்ணு உடனே பதறி போய் என்ன சொல்லுது, எங்கள் வீட்டிலலாம் நீங்கள் யாரையும் கூப்பிடாதீங்க, அவங்களாம் வரமாட்டாங்க, பிரச்சனை பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லுது. சரி இந்த சின்ன பொண்ணு ஏதோ சின்ன பொண்ணு ஏதோ சாதாரணமாக பேசுகிறா, பயத்தில் பேசுகிறா, நம்ம பெரியவங்க நம்ம போய் பேசுவோம், நம்ம போய் பேசினா அவங்க வீட்டில் ஒத்துக்குவாங்க, என் பையனுக்கு என்ன க கம்மியாக இருக்குது, எல்லாமே இருக்கே, இப்படி ஒரு பையன் கிடைக்க கொடுத்து வைக்கணுமே அவளுக்கு, அதனால் நம்ம எடுத்து சொல்லுவோம், நம்ம வீட்டு சூழ்நிலை பேக்ரவுண்டெல்லாம் சொல்லுவோம், அவங்க பொண்ணு வீட்டில் புரிஞ்சுக்குவாங்க அப்படின்னு இந்த பையன் வீட்டில் இருக்கிற பெரியவங்களாம் ஒரு முடிவு பண்ணி அவங்க ஊருக்கு போய், இந்த ஈரோடு, அந்த பொண்ணு இருக்கிற ஊர் ஈரோடு மாவட்டம் கொடிமுடி அப்படிங்கிற இடத்துல, அப்போ அங்கே போய் இந்த பொண்ணை பற்றி இந்த மாதிரி நாங்கள் என் பையனுக்கு கல்யாணம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு தகவலை வந்து ஊர் மக்கள்கிட்ட சொல்கிறாங்க. சொன்ன உடனே அங்கே தான் இவங்களுக்கு அதிர்ச்சி மேலே அதிர்ச்சி காத்துக்கிட்டு இருக்குது இந்த திருப்பூரை சேர்ந்த இளைஞருடைய வீட்டில் சொந்தக்காரங்களுக்கு, அவங்க அம்மா அப்பாவுக்கு. அங்கே போன உடனே சொல்கிறாங்க, சத்யாவா அந்த பொண்ணுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி முதல்ல ஒரு நபர்கிட்ட விசாரிக்கும் போது அந்த நபர் அந்த வார்த்தையை சொல்கிறாரு. மறுபடியும் அப்படியே ரெண்டு மூணு பேர்கிட்ட விசாரிக்கும் போது சொல்கிறாங்க, இல்லை ஒரு கல்யாணம் இல்லை, அந்த பொண்ணுக்கு இப்போ இது மூணாவது, ஏற்கனவே ரெண்டு கல்யாணத்தை முடிச்சிட்டா, இப்போ நீங்கள் சொல்கிறதுனால இது மூணாவது கல்யாணம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் அவங்களுக்கு தலையில் இடி விழுந்த மாதிரி இருந்துச்சு. அப்புறம் இன்னும் இன்னும் அந்த பொண்ணை பற்றி விசாரிக்கும் போது பெரிய குண்டை தூக்கி போட்ட மாதிரி ஒருத்தர் சொன்னாராம், இல்லை அந்த பொண்ணுக்கு வந்து கல்யாணம் ஆகி பெரிய பொண்ணே இருக்கே அவருக்கு, அந்த பொண்ணு சத்யாவுக்கு அப்படின்னு இன்னொருத்தவங்க சொன்னாங்களாம். இப்போ இதெல்லாம் கேட்டுட்டு இந்த விஷயத்த பையன்கிட்ட அவங்க பேரண்ட்ஸு அப்புறம் கூட சொந்தக்காரங்களாம் சொல்லவும் இவனுக்கு அந்த பொண்ணை வந்து ரொம்ப நம்பிக்கை வச்சுருக்கான். ஏன்னா அவள் பேசுனது பழகுனதெல்லாம் அந்த மாதிரி இருக்கு, ரொம்ப அன்பாக இருந்ததுனால இல்லை அந்த மாதிரி பண்ணியிருக்க மாட்டா அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் இருக்கான். ஆனாலும் அவன் உள் மனசு சொல்லிக்கிட்டே இருக்குது, இத்தனை பேரும் ஊரில் சொல்லியிருக்காங்கன்னு சொல்கிறாங்களே, ஒரு வேளை இருக்குமோ, ஒரு வேளை சந்தேகப்படுறான் அந்த பொ பொண்ணு மேலே. சந்தேகம் இல்லாமலும் இருக்க முடியல, சந்தேகப்படாமலும் இருக்க முடியலன்னு ஒரு மனநிலைமை இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு மனநிலைமையோடு அந்த பொண்ணு கிட்ட அவன் இருக்க வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். அப்போ என்ன பண்ணுறான், ஒரு நாள் சரி நம்ம வெளியே போயிட்டு வருவோம் வா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறான் அந்த சத்யாவை. இந்த திருப்பூரை சேர்ந்த இளைஞர். இவங்களுக்கு கல்யாணம் ஆகிடுச்சு, ரிசப்ஷன் முடிஞ்சு போச்சு, ஊரில் விசாரிக்கிறாங்க, இத்தனை விஷயத்த சொல்கிறாங்க. சொன்னதுக்கு பிறகு அவன் சேர்ந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். இருந்தாலும் அவன் மனசில் ஒரு சந்தேகம், இந்த பொண்ணு உண்மையிலேயே நான் தான் என்ன தான் முதல்ல கல்யாணம் பண்ணியிருக்கா, இல்லை நிறைய பேரை ஏமாற்றிட்டு என் கூட வாழ்கிறாளா அப்படின்னு இவனுக்கு ஒரு சந்தேகம். ஆனால் அவன் அதெல்லாம் பெருசாக பெருசுப்படுத்தாமல் இருந்துட்டு அவள்கிட்ட அதை காமிக்காமல் இருந்துட்டு இவன் இயல்பாகவே பழகிட்டு இருக்கான். ஒரு நாள் திடீர்னு வெளியே போவோம் வா அப்படின்னு சொன்ன உடனே இவ சரி போகலாம் அப்படின்ட்டு கிளம்புறான். கிளம்புற இடத்துல தான் இவங்க என்ன பண்ணுறாங்க, போயிட்டே இருக்கும்போது ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் என்ன செய்கிறான், அவன் வண்டியை வந்து பார்க் பண்ணுறான், பைக்கை வந்து நிறுத்துகிறான். நிறுத்தும் போது அந்த பொண்ணு என்னை நீ வெளியே கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்ன, நான் இங்கே போலீஸ் ஸ்டேஷன் பக்கம் வந்திருக்கிற அப்படின்னு மனசில் நினச்சிட்டு இவன் வண்டியை பார்க் பண்ணான் பாருங்கள், நிறுத்தினான் பாருங்கள். உடனே ஓட்டம் பிடிச்சா அந்த பொண்ணு அவனை விட்டுட்டு. அவளுக்கு தெரிஞ்சிச்சு இவன் என் மேலே சந்தேகப்படுறான், அதனால தான் போலீஸ் ஸ்டேஷனில் கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்கான் அப்படின்னு தெரிஞ்சிச்சு. அங்கேருந்து ஓட்டம் பிடிச்ச அந்த பொண்ணு தான் அதுக்கப்புறம் அந்த பொண்ணு இப்போ வரைக்கும் கையில் கிடைக்கவே இல்லை. அது இந்த இப்போ அப்போ இந்த ஸ்டேஷனில் இந்த வழக்கை என்ன செய்கிறான், அந்த திருப்பூரை சேர்ந்த இளைஞர் பதிவு செய்கிறான். இப்படி ஒரு பொண்ணை நான் சத்யான்ற பொண்ணை ஈரோடு மாவட்டத்தில் இருந்தவளை நான் திருமணம் செஞ்சேன், ஆனால் இப்போ எங்கள் வீ ஊரில் விசாரித்தா இத்தனை பிரச்சனை சொல்கிறாங்க, இப்போ நான் என்ன செய்கிறது அப்படின்னு வழக்கு பதிவு பண்ணும்போது இவங்க என்ன சொல்கிறாங்க, போலீஸு வழக்கு பதிவு பண்ணி நம்ம விசாரிக்கலான்னு உடனே இவன் முதல்ல வழக்கு பதிவு பண்ண உடனே அடுத்தடுத்து அடுத்தடுத்து நிறைய பேர் இந்த வழக்கு பதிவு பண்ண உடனே நியூஸ் ப்ரெஸ் ரிலீஸ்க்கெலாம் கொடுப்பாங்க, வே பப்ளிஷ் பண்ணுறதுக்கு பத்திரிகையாளர்களுக்கெலாம். அப்படி இந்த நியூஸ் பிரபலமாக பிரபலமாக அடுத்தடுத்து அடுத்து ஒரு பதினஞ்சு பேர் வந்து என்ன செஞ்சாங்க, என்னையும் இது மாதிரி ஏமாற்றிட்டா, என்னையும் இந்த மாதிரி ஏமாற்றிட்டா அப்படின்னு. இதில் அதிர்ச்சியான ஒரு தகவல் காவல்துறைக்கு என்னென்னா, ஒரு எஸ்ஐ, அவர் வந்து சப் இன்ஸ்பெக்டர், காவல் ஆய்வாளர், துணை ஆய்வாளர், உதவி ஆய்வாளர், அவரே என்ன செஞ்சிட்டாரு, இந்த பொண்ணுக்கிட்ட ஏமாந்து போயிருக்காரு. அது மட்டும் இல்லை, தொழிலதிபர், அரசியல்வாதி, அரசியல் பிரபலங்கள் அப்படின்லாம் சிலர்லாம் வந்து இந்த பொண்ணுகிட்ட சத்யா கிட்ட ஏமாந்துருக்காங்க. இப்போ இவங்கெல்லாம் ஏமாந்தது கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பேர், ப பதினஞ்சு பேரை திருமணம் செஞ்சுருக்கா. செஞ்சுட்டு இவங்கெல்லாம் ஏமாந்ததா இவங்க வந்து ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. இந்த தகவலெல்லாம் தீயாக பரவுற பரவ ஆரம்பித்த உடனே அதுக்கு பிறகு பாருங்கள், ஒரு ஐம்பது பேர்கிட்ட என்னை வந்து கல் லவ் பண்ணா, காதலிச்சா, ஆனால் திருமணம் பண்ணிக்கல, என்கிட்ட காதலிச்சு, இவளுடைய மோட்டிவே என்னென்னா காதலிக்கிற மாதிரி காதலிச்சு பணத்தை, அவங்க வீட்டில் இருக்கிற பொருளை, நகையை, இன்னும் கேட்டால் சொத்துக்களெல்லாம் அவள் பேரில் எழுதி வாங்கிட்டு நைஸாக கழட்டி விட்ருவாளாம். அந்த மாதிரியான ஒரு பொண்ணு அப்படின்னு இவளுடைய இவளை பற்றி விசாரணை செய்யும் பொழுது காவல்துறைக்கு ஒரு அதிர்ச்சி மேலே அதிர்ச்சியான தகவல்லாம் வெளியாகிருக்கு. இவளுக்கு வந்து தமிழ்ச்செல்வின்னு ஒரு பொண்ணு வந்து உதவி செஞ்சுருக்கா. அவள் ஒரு பினாமி மாதிரி செயல்பட்டிருக்கா. இவளுடைய ஃபோட்டோவெல்லாம் மேட்ரிமோனியில் போடுறது, இவளுடைய ப்ரொஃபைலை போடுறது, அது மூலமாக யாராவது பொண்ணு கேட்டு அவங்கக்கிட்ட பேசும்போது இந் இவங்க என்னமோ இந்த தமிழ்ச்செல்வின்ற பொண்ணு அவங்களுடைய பேரண்ட்ஸ் மாதிரியோ ஒரு கார்டியன் மாதிரியோ இருந்து பொண்ணை பார்க்க கூப்பிட்டு போகிறது வர்றது அப்படின்னு இவ ஒரு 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 சின்ன ஒரு சரௌண்டிங்கை வச்சுட்டு ஒரு பெரிய ஏமாத்து வேலையை இந்த சத்யாங்கிறவ பண்ணியிருக்கா. குறிப்பாக நைன்டீன் நைன்டி கிட்ஸு, அந்த டூ கே கிட்ஸ் எல்லாம் கல்யாணத்துக்காக ஏங்கிக்கிட்டு இருக்காங்க, எப்போ கல்யாணம் ஆகும் எங்களுக்கு, எப்போ ஆகும் அப்படின்னு. அவங்கள மாதிரியான ஆட்களெல்லாம் பார்த்து க இவன் என்ன பண்ணிடுறா, ஏமாத்துறா அப்படின்ற தகவலை வந்து காவல்துறை சொல்லியிருக்காங்க. சமீபமாக இந்த ஒரு வாரத்திலே வந்து இந்த பொண்ணோடைய ஃபோட்டோவை நிறைய பேர் ஃபேஸ்புக்கிலலாம் பார்த்துருப்பீங்க. ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம், ட்விட்டரு, மீம்ஸ் எல்லாம் கூட ரெடி பண்ணி நிறைய பேர் போட்டிருந்தாங்க. அதனால் இந்த பொண்ணுடைய விஷயம் தெரியாத பலருக்கு தெரிஞ்சிக்கணும், இது என்ன ஆச்சு அப்படின்றத புரிஞ்சிக்கணும் அப்படின்றது. அது மட்டும் இல்லை, இளைஞர்கள் கல்யாணம் பண்ணும்போது ரொம்ப விசாரித்து உண்மையிலேயே நம்ம கூட அவங்க வாழுவாங்களா, வாழ்க்கைக்கு வாழ்க்கை துணையை நமக்கு ஏற்றதாக இருக்குமா அப்படின்றத ரொம்ப முழுசாக ஆராய்ஞ்சி அவங்க என்ன செய்யணும், கல்யாணம் பண்ணணும், திருமணம் செய்யணும். திருமணங்கிறது ஆயிரம் காலத்து பயிர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் ஏனோ தானோ யாரோ ஒருத்தவங்க ஏதோ கொஞ்ச நாள் பழகணும் அப்படின்றதெல்லாம் பார்த்து கல்யாணம் பண்ணிக்காமல் ரொம்ப கல்யாண விஷயத்தில் ரொம்ப கண்ணும் கருத்துமாக இருந்து திருமணத்தை செய்யணும் வாலிபர்கள். ஒரு கடையில் போய் ஒரு சின்ன ஒரு பொருள் வாங்குகிறோம், ஒரு பைக் வாங்குகிறோம், அதை எத்தனை ரிவ்யூ பார்த்து வாங்குகிறோம். ஒரு ஃபோன் வாங்குகிறோம், ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் யூஸ் பண்ணிவிட்டு தூக்கி போட்டுருவோம். ஆனால் அதையே எவ்வளோ ரிவ்யூ பார்த்து அதில் என்னென்னலாம் ஃப்யூச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்லாம் நம்ம பார்த்து பார்த்து பொருட்களை வாங்குகிறோம். இப்போ வாழ்க்கை துணைங்கிறது வாழ்க்கை முழுவதும் நம்மளோட வாழ்கிறவங்க. அப்போ அவங்க நமக்கு எப்படி கரெக்டாக இருப்பாங்களான்றதை நம்ம கரெக்டாக சூஸ் பண்ணி நம்ம அதை நம்ம செலக்ட் பண்ணி வாழ்ந்தோன்னா லைஃப் நல்லாயிருக்கும். அதனால் இந்த பதிவு வந்து இளைஞர்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக இருக்கணும், இளைஞர்கள் குறிப்பாக எச்சரிக்கையாக இருக்கணுன்றது தான் இந்த பதிவுடைய நோக்கம். நன்றி, வணக்கம்.